வணக்கம். செல்வகுமாரின் 2024 டிசம்பர் 9 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர முன்னெச்சரிக்கை ஆலோசனைகள் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும். அதாவது டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை அடுத்தடுத்த 4 நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிற காரணத்தினாலே அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒரு நாள் அல்லது அரை நாள் அல்லது ஒன்றரை நாள் இடைவெளியில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் மழைப்பொழிவை தர இருக்கிற காரணத்தினாலே எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை என்ன? மழை இல்லாதவர்கள் மழை பெய்யுமா என்று வினா எழுப்பி கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் இந்த தகவலை பகிர்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வங்கக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி கண்டிப்பாக நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வட மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வரக்கூடிய 11, 12 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து, பிறகு 13, 14 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடல் நோக்கி விலகி இருக்கிறது. அந்த நிகழ்வு வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு இடையே பாக் ஜலசந்தி பகுதிகளுக்கு அருகே, பாக் ஜலசந்தி பகுதியில் அமையும் என்பதனால், டெல்டா அருகே அமையும் என்பதனால் நிறைய மழைப்பொழிவை டெல்டாவிற்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அடுத்தபடியாக 16ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை அடுத்த நிகழ்வு அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே வந்து கரையோரமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தமிழ்நாடு கடந்த அரபிக்கடலுக்கு மத்திய மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் என்பதனால் அதுவும் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று படிப்படியாக தென் மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று முதல் நிகழ்வை விட இரண்டாவது நிகழ்வு அதீத மழைப்பொழிவு, அதிக மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவு 70% மாவட்டங்கள், 75% மாவட்டங்களுக்கு மேல் சற்று பாதிக்கும் மழைப்பொழிவெல்லாம் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாவது நிகழ்வு 21ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களிலே அது காற்று பாதிப்பு இல்லாத பெயர் கொண்ட சக்தி என்ற பெயர் கொண்ட ஒரு புயலாக இருக்கலாம். அது கண்டிப்பாக அதுவும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் இலங்கை இடைப்பட்ட பகுதி, பாக் ஜலசந்தி பகுதி வழியாக நகரும். இதுவும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக மாத இறுதியில் 26லிருந்து 30ஆம் தேதி வரை வட இலங்கை அல்லது மத்திய இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா போய் தென் மாவட்டங்கள் கடந்து அரபிக்கடல் போகக்கூடிய நிகழ்வு, அதுவும் நிறைய மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆக முதல் 2-3 நிகழ்வுகள் வட மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கு மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது கொஞ்சம் அச்ச உணர்வு ஏற்படுத்தும். ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அதிகமாக தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு தான் இருக்கும். ஆனால் 4 நிகழ்வாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை உண்டு, 4 நிகழ்வாலும் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மழை உண்டு. ஆனால் வடக்கே எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய 2 நிகழ்வு கண்டிப்பாக அது 3 நிகழ்வுக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம், சென்னை திருவள்ளூர் வரைக்கும். ஆகவே தொடர்ந்து முன்னெச்சரிக்கை என்ன எடுக்க வேண்டும் என்பதற்கான ஆய்வறிக்கை. பொதுவாக வானிலை ஆய்வு நிறுவனம் இன்னும் முதல் நிகழ்வு, அதாவது முதல் நிகழ்வோட ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று ஒரு பெயரளவில் மட்டும் அறிவித்திருக்கிறார்கள். வரக்கூடிய மணி நேரங்களில் அது இன்றைக்கு மதியம் மாலையில் அது வெல் மார்க்டு லோ ப்ரெஷராக உருவாயிட்டு கனமழை பொழிவை கொடுக்கும் என்று உச்சபட்ச எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் ஒரு எச்சரிக்கை வரும். அப்பொழுது கொஞ்சம் அலர்ட் ஆவாங்க மக்கள். இருந்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வர இருக்கிற காரணத்தினால நமக்கு இன்றைக்கு நாளைக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது ஒரு வசதியான ஒரு வாய்ப்பாக இருக்குமா என்பது தெரியவில்லை. நமக்கு என்ன முன்னெச்சரிக்கை எடுக்கணும் என்பதை நாம் முதல்ல பார்ப்போம். ஒன்று, வடிகால் வசதிகளை சீர் செய்து கொள்ளுங்கள். முதல்ல வடிகால் வசதி. வடிகால் வசதியை நீங்கள் நிறைய இடத்துல ஆக்கிரமித்து வைத்திருக்கிறீர்கள். மனசாட்சி வைத்து சொல்லுங்கள். மனசாட்சி என்பது வேண்டும். என் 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 இல்லத்தின் சுற்றுப்புறத்தில் கூடிய நான் எந்த வடிகால்களையும் நான் ஆக்கிரமிப்பு செய்யவில்லை. ஆக்கிரமிப்பை செய்ய விடாமல் தடுத்து வைத்து கொண்டிருக்கிறேன். காரணம், வடிகால் அதாவது பாசன வாய்க்கால்களாக இருந்தது, இப்பொழுது வடிகாலுக்கு கூட வகை இல்லாமல் அது ஆக்கிரமிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது மழைநீர்கள் வடிகால்கள் வழியாக வடிவதற்கு அது என்ன செய்யணும், வாய்ப்புகள் கிடைக்காமல் போகும். ஆகவே தயவு செய்து நேற்று வரை நீங்கள் ஆக்கிரமித்திருந்தாலும் இன்றிலிருந்து ஆக்கிரமிக்காதீர். தயவு செய்து மனம் விட்டு அதை விட்டு கொடுங்கள். வடிகாலை வடிய விடுவதற்காக, மழைநீர் வடிவதற்காக உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய கழிவு நீர் கூட, உங்கள் வீட்டு அந்த குளிக்கும் தண்ணீர் போன்றவை தண்ணீர் கூட வடிவதற்கு வழி இல்லாமல் தேக்குகிறீர்கள். ஆகவே பல்வேறு கழிவு நீர்களை உங்கள் வீட்டருகே தேய்க்கும் பொழுது ஏற்கனவே சுற்றுப்புற சுகாதாரம் இழந்திருக்கிற நிலையில் தயவுசெய்து அனைத்து மாநகராட்சி நகராட்சிகளுக்கெல்லாம் பெரும்பாலும் பாதாள சாக்கடைகள்லாம் வந்திருக்கிறது. அந்த பாதாள சாக்கடைக்குள் நம்முடைய வடிகால் தண்ணீர் போய் சென்று வளமிற்கு வடிகால்களை விட்டு கொடுங்கள். வடிகால்களை ஆக்கிரமித்திருந்தாலும் திறந்து விடுங்கள். ஒன்று. இரண்டு, வடிகால்களில் குப்பைகளை போடாதீர்.
வடிகால்களில் குப்பைகளை போட்டால் என்ன ஆகும்? வடிகால்கள் அடைத்து கொள்ளும். வடிகால்கள் அடைத்து கொண்டால் வெள்ள பாதிப்பு ஏற்படும். ஆகவே மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி போன்றவற்றில் முன்கள பணியாளர்களிடம் கையில் வழங்குங்கள் குப்பைகளை. அதுவரை உங்கள் இல்லத்திலேயே பெரிய, அதாவது ஒரு பேரல் போன்ற பெரிய ஒரு பாத்திரத்தில் குப்பைகளை சேமித்து வைத்திருங்கள். மழை நிறைவடையும் வரைக்கும் குப்பைகளை வெளியே போடாதீர். முன்கள பணியாளர்கள் உங்கள் இல்லத்திற்கு அவர்கள் வரும் வரை தயவு செய்து அவர்களை தேடி பிடித்தாவது கையில் கொடுக்கும் வகையில் உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய குப்பைகளை உங்கள் இல்லத்திலேயே பேரல்லையோ பெரிய பெரிய வாளிலையோ குப்பை தொட்டிலையோ வைத்திருங்கள். சாலைகளில் போடாதீர். சாலையில் போடும் குப்பை கால்வாய்களின் ஓட்டைகளை அடைத்துவிடும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒன்றுதான் இப்பொழுது வெள்ள பாதிப்புக்கு வழிவகை செய்கிறது. ஒன்று. அடுத்தபடியாக நம்ம ஆக்கிரமித்திருந்தால் வடிகால்களை திறந்து விட வேண்டும். வடிகால்கள் அடைத்து விடாமல் நீங்கள் என்ன செய்யணும்? குப்பைகளை ரோட்டில் போடாதீங்க, மிதந்து போய் அடைச்சிக்கும். அடுத்தபடியாக புயல் அச்சம் வேண்டவே வேண்டாம். புயல் அச்சம், அப்படி புயல் என்று வந்தால் அது கஜா போல புயல் வரவே வராது. அதெல்லாம் நூற்றாண்டில் ஒரு கோர புயல். நானே அனுபவித்த, நீங்களும் அனுபவித்தீர்கள். அப்படிப்பட்ட புயல் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னெச்சரிக்கை கொடுப்பேன். ஆனால் தேவையில்லாத முன்னெச்சரிக்கை என்ற பெயரில் மரங்களை கழித்து தலைகளை கழித்து சாலையில் போடுகிறீர்கள். அதுவும் போய் கால்வாய்களை அடைப்பை ஏற்படுத்துகிறது. பல்வேறு மாநகராட்சி நகராட்சி பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு பெரிய வேதனை குரலாக இருக்கிறது இது. தயவு செய்து உங்கள் இல்லத்திலேயே அந்த குப்பைகளை பாதுகாத்திடுங்கள். மழை நிறைவடையும் வரைக்கும் குப்பைகளை சாலையில் போடாதீர். தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டாம். தேவையான முன்னெச்சரிக்கை மட்டும் நான் வழங்குகிறேன், அதை எடுத்துக்கொண்டிருங்கள். அடுத்தபடியாக உங்கள் இல்லம் எப்படிப்பட்ட இடத்துல இருக்குங்கிறது எனக்கும் தெரியாது, அரசுக்கும் தெரியாது, அது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் பலர் பக்காவாக பிளாட் நல்ல ஒரு மேடான பகுதியில் வீடெல்லாம் கட்டியிருக்கீங்க. சில பேர் வடிகால்கள் வசதி சரியில்லாத காரணத்தினால உடைப்பெடுத்து மூழ்கக்கூடிய அபாயம் உள்ள இடத்துல பிளாட் போட்டிருக்காங்க. அப்போ அது எப்படி ஆகும்? மூழ்கும் இடத்துல பிளாட் போட்டால் அது மூழ்க தான் செய்யும். ஆக நீர் வழித்தடங்களில் பிளாட்டுகள் இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். மழைநீர் அதிகமாக வரும்பொழுது ஆறுகளிலே கண்டிப்பாக ஒரு எறும்பு ஓட்டை இருந்தால் போதும், ஒரு எலி வலை இருந்தால் போதும், அதிலிருந்து வரக்கூடிய சிறிய நீர் பெரிய உடைப்பை ஏற்படுத்திவிடும். அது தாழ்வான பகுதிகளுக்கு தான் தண்ணீர் போகும். எப்பொழுதுமே விழிப்புடன் இருக்க வேண்டும்.
தண்ணீர் வந்துவிட்டது, நாங்கள் உறவு கொண்டிருந்த வேலையில் திடீரென்று வந்தது, எங்களால் எந்த பொருளையும் எடுக்க முடியவில்லை என்று பல்வேறு மாவட்ட மக்கள்லாம் அவர்கள் குரல்கள் இருந்தது நீங்கள் கேட்டீங்க. கடந்த முறை கடுமையாக எச்சரிக்கை கொடுத்தோம். நானே அது பீதியாகி விடக்கூடாது என்பதற்கு நீங்கள்லாம் ஏதாவது சொன்னால் உடனே சூப்பர் மார்க்கெட்டு போய் எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துடுறீங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாமல் தேவையான முன்னெச்சரிக்கை மட்டும் எடுத்து ஆகவே இருக்கணும். ஆகவே முதல்ல தாழ்வான பகுதிகள் இருந்தால் எப்பொழுதுமே நம்ம விழிப்புடன் இருக்கணும். ஒருவேளை மழை அதிகமாக பெய்தால், நம் அருகே நீர் சூழ்ந்தால் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதையாவது யோசித்து உட்கார்ந்துருக்கணும், யோசித்து இருக்க வேண்டும். அப்படித்தான் நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? உடனடியாக இன்றைக்கே நீங்கள் களத்தில் இருங்கன்னு சொல்லலை. ஆனால் மழை வாய்ப்பு அடுத்தடுத்த நிகழ்வுகளால் நிறைய நிறைய இருக்கிறது என்கின்ற வார்த்தையை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன், புரியுதுங்களா? அடுத்தபடியாக எல்லா மாவட்டங்களுக்குமே, ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கும் பாதிக்காத மாவட்டங்களுக்கும் 1 சென்டிமீட்டர் மழை பெய்யாதான்னு கேட்குறாங்க. நானே பல மாவட்டங்களில் கரைகள் உடைக்க, ஏரிகள் நிரம்ப கரைகள் உடைக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். மழை பெய்யுமான்னு கேட்கும் பொழுது வேதனை அளிக்கிறது, வேண்டாம், அதோடு நிறுத்திக்கிங்க. பொறுமையாக இருங்க, மாத இறுதி வரைக்கும் நிறைய மழை இருக்குது. அடுத்தபடியாக வடிகால் வாய்க்காலுக்கு அடுத்தபடியாக குப்பைகளை போடுறது, அடுத்தபடியாக போடக்கூடாது. அடுத்தபடியாக தேவையான முன்னெச்சரிக்கை, தாழ்வான பகுதிகளை சிந்தித்து நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். அடுத்தபடியாக கால்நடைகள், ஆடு, மாடு, எருமை, பசு, மேலும் உங்களுடைய எல்லா செல்ல பிராணிகளும், நாய், நாய்க்குட்டிகள். ஒரு இந்த பூமியில் எந்த உயிரும் பிறப்பதற்கு முன் நாம் தடை செய்யலாம். ஆனால் பிறந்து விட்டால் அந்த உயிர் துடிக்கக்கூடாது. அந்த உயிர் இன்புற்று வாழ வேண்டும். ஒரு உயிருக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி என்பது இந்த இறைவனுக்கு செய்யக்கூடிய செயல். ஒரு உயிர் துடித்தால் இறைவனுக்கு நாம், அதாவது நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு பாவ செயலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையின் காரணமாக கண்டிப்பாக இவையெல்லாம் நம்ம எதற்கு இதெல்லாம் சொல்கிறோம்னா, மனசாட்சி நாம் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. உயிர்கள் துடித்தால் அதற்கு நாம் காப்பாற்றுவதற்கு நாம் முன்னெச்சரிக்கையுடன் எடுக்கணும். இதற்கு நீங்கள் எதற்கு உயிர்களை துடிக்க விட வேண்டும்? கால்வாய்கள் கரையில் எதற்கு நாம் மாடுகளை கட்ட வேண்டும், ஆடுகளை கட்ட வேண்டும், கோழிகளை கட்ட வேண்டும்? ஆகவே முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தாழ்வான பகுதியில் கொண்டு போய் ஆடு மாடுகளை கட்ட வேண்டாம். இன்னும் செம்மறி ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா வயல்களில் கட்டி வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் சற்று மேடான இடம் அறிந்து அங்கெல்லாம் கட்டி அடைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். வாத்து எல்லாமே, வாத்துகள், செம்மறி ஆடு மற்றும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகள் எல்லாமே பாதுகாப்பான இடங்களை கட்டிடுங்க. தயவு செய்து சொல்கிறேன். ஏற்கனவே விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் பல எருமைகள் அடித்து செல்லப்பட்டு கடலிலே பரிதாபமாக நீந்தி கொண்டிருக்கிறது. யாரும் நமக்கு உயிர் கொடுக்க நம் உயிரை காப்பாற்ற மாட்டார்களா? நம்மை இந்த, அதாவது அது வந்து அந்த இறுதி மூச்சு வரை விட முடியாமல், இறுதி மூச்சை விட்டு விடாமல், தலை அந்த கடல் அலையிலும் தலையை தூக்கி கொண்டு மூக்கிலே நீர் நுழைந்து விடாமல் அதை வானத்தை பார்த்து கொண்டு மிதந்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது வேதனை அளிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு மீண்டும் ஏற்படாத வண்ணம் தயவு செய்து தாழ்வான பகுதிகளிலே ஆடு மாடுகளை கட்டாதீர், மேடான பகுதிகளில் கட்டுங்க. தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, அதுதான் நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியம். ஆகவே கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் என்று மழைப்பொழிவை தொடக்கி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். முதல் நிகழ்வை விட இரண்டாவது நிகழ்வு தீவிரமாக இருக்கும், இரண்டாவது நிகழ்வை விட மூன்றாவது நிகழ்வு தீவிரமாக இருக்கும் என்பதனால நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வு என்பதையும் மனதில் கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். இதில் அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. செல்வகுமார் சொல்வது முன்னெச்சரிக்கைக்காக என்று நினைக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்களிடம் போய் பீதியை ஏற்படுத்தும் வகையில் வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. அழகாக எடுத்து சொல்ல வேண்டும். மழை இருக்கான், தாழ்வான பகுதிகளில் இருப்பவங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கை இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் தாழ்வான பகுதிகளோட கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லணுமே தவிர பீதியை ஏற்படுத்தும்னு சொல்லக்கூடாது. அதே போல் புயல்னு மொட்டையாக சொல்லக்கூடாது. புயல் கிடையாது, நிகழ்வுகளுக்கு பெயர் நிறைய இருக்குது. தாழ்வு நிலை, தாழ்வு பகுதி, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்று புயல் என்றால் கூட ஆரம்ப கட்ட புயல் 85, 95, 100 வரைக்கும் எந்தவித பெருசாக பாதிப்பை கொடுக்காது. அப்படிப்பட்ட நிகழ்வு தான் மரக்காணம் அருகே கரை கடந்தது. ஏதாவது காற்று பாதிப்பை கொடுத்ததா? காற்று பாதிப்பை கொடுத்தது மஞ்சள், கரும்பு, வாழை போன்ற பயிர்களுக்கு காற்று பாதிப்பை கொடுத்தது, சவுக்கு கொடுத்தது. ஆனால் பெரிய பெரிய மரங்களை எதுவும் முறிக்கவில்லை, வீடுகளுக்கு எந்த பெரிய பாதிப்பையும் கொடுக்கல. ஆனாலும் நிலச்சரிவை ஏற்படுத்தியது அது எல்லாமே மழை தான். ஆகவே மழைக்கு நாம் முன்னெச்சரிக்கை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மழை குறிப்பாக மீண்டும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் மழை இருக்குது. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. தொடர்ந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உடனடியாக போய் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களிடம் மழை மழை மீண்டும் ஒரு வெள்ளமாக வரப்போதான், அந்த வந்துருச்சா இந்த வந்துருச்சா இந்த மாதிரியெல்லாம் சொல்லிடாதீங்க தயவுசெய்து. மழை வர நிகழ்வுகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. மழை முதல் நிகழ்வு 11ஆம் தேதி தொடக்கப் போகிறது மழையை. இரண்டாவது நிகழ்வு 16ஆம் தேதியிலிருந்து தொடக்கப் போகிறது. மூன்றாவது நிகழ்வு 21ஆம் தேதியிலிருந்து தொடக்கப் போகிறது. இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள் மழைப்பொழிவை கொடுக்கப் போகிறது. இதில் நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாம் தெரிவிக்க வேண்டும். இப்பொழுது வரைக்கும் நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுக்கப்பட்டது இவ்வளவுதான். இதற்கு மேல் எந்தவித முன்னெச்சரிக்கையும் நம்மளுக்கு தேவையில்லை. உங்களுக்கு எப்படி என்பது உங்களுக்கு ஏற்கனவே இதை வைத்தே புரிந்து கொள்ளும். ஆக தாழ்வான பகுதிகள் மற்றும் வடிகால் வசதியை சரி செய்தல். அப்புறம் மழை பெய்ய பெய்ய வடிய விடணும். பெய்ய போதுன்னு நீங்கள் பாட்டுக்கு உள் மாவட்ட மக்கள் வடிய விட்டுறக்கூடாது. அப்புறம் மழை சில இடங்களில் நிறைய பெய்யும், அருகருகே கூடுதல் குறைவாகவும் இருக்கும், அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் மழை இருக்கும். ஆகவே நாம தேவை முன்னெச்சரிக்கை. ஏரி குளங்களின் கரைகளை பலப்படுத்துதல், முதல்ல கரைகளை பலப்படுத்துதல், விழிப்புடன் இருத்தல். இதுதான் நாம் முன்னெச்சரிக்கையுடன் இருப்போம் என்பதற்கு. முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் பாதிப்புகளை குறைக்கலாம். ஆனால் நாம் முன்னெச்சரிக்கை இல்லாமல் அசால்ட்டாக இருந்தால் திடீரென்று நாம் முன்னெச்சரிக்கை எடுப்ப சிந்திக்கக்கூட நேரம் இருக்காது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடாது.
முன் எச்சரிக்கைக்காக மட்டுமே என்பதை மீண்டும் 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 தெரியப்படுத்துகிறேன். தயவு செய்து அடுத்தவர்களுக்கு முன்னெச்சரிக்கை என்பதை, மழை வரப்போகிறது என்பதையும், ஆனால் இன்னும் வரவில்லை என்பதையும், வர வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் அவர்களுக்கு எடுத்து கூறி பதட்டமில்லாமல் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.